விடயம் எவற்றினும் அருட்பெருஞ்சோதி மேல் மேல் விளைந்தவை அருட்பெருஞ்சோதி இடை ஓங்கிய அருட்பெருஞ்சோதி என் தனி என்பே அருட்பெருஞ்சோதி இம்மையும் அருமையும் அருட்பெருஞ்சோதி ஈயம்பீடும் ஒரு மையும் அருட்பெருஞ்சோதி எம்மையும் நேரம் அருட்பெருஞ்சோதி என் தனி என் பே அருண் பெருஜோதி முந்தர்கள் சிந்தர்கள் அருண் பெருஞ்சோதி சந்திகள் சந்தர்கள் அருண் பெருஞ்சோதி என் அருண் மாமருண் பெருஞ்சோதி என் தனியின் பே அருண் பெருஞ்சோதி எல்லா நிலைகளின் அருண் பெருஞ்சோதி எல்லா உயிர் அருண் பெருஞ்சோதி எல்லா இன்பும் அருண் பெருஞ்சோதி தனி என்பே அருண் பெருஞ்சோதி